ஆகாது,
கொஞ்ச நேரம் ஆகாது,
ரொம்ப நேரம் கூட ஆகாது.
ஏன் இல்லைன்னா என்ன பண்ணுவ?
மூணா மடிச்சு உன்னை என் டவுசர் பாக்கெட்ல வச்சிருப்பேன். ஆனா ஏன் செய்யல?
மடிக்க முடியல.
அப்படி அல்ல, ஆடு அடி வாங்கினா ஆடாம இருக்கேன்.
ஏன் இந்த கால் இந்த ஆட்டம் ஆடுது?
பொம்பளைய தொடக்கூடாதுங்கிற ஒரு லட்சியத்தில் உள்ளவன் நான்.
ஏன் நீங்களா?
பொம்பளை கை நீட்ட மாட்டேன்.
ஆ?
அதனால நீ தப்பிச்சு பொழைச்சிட்ட.
ஏன் இல்லைன்னா?
போ போ போன்னு சொல்றேன்.
ஏய் திருப்பி திருப்பி அப்படியே சொல்லிட்டு இருக்காத.
போன்னா நான் போறேன் விடு. சும்மா பேசிக்கிட்டு இருக்க. முதல்ல இந்த நாட்டுடைய பண்பாடு தெரிஞ்சு நடந்துக்க.
என்ன பண்பாடு தெரியும்?
பொம்பளை ஆட்டம் நடக்கிற நீ கிழிச்ச
நான் பொம்பளை தான், நாட்டுக்கு மரியாதை கொடுக்குறியா?
நீங்க உனக்கு முதல்ல கலாச்சாரம்னா என்ன தெரியுமா?
என்ன கலாச்சாரம்? நான் ஏதாவது உங்களை தவறா பேசினானா?
என்னது நீ நடக்க
உங்கள்கிட்ட நான் தப்பா நடந்துக்கிட்டேனா? இல்லை உங்களை ஏதாவது நான் தொட்டு பேசியிருப்பேனா? அப்பா நான் ஏதாவது பேசினானாப்பா?
அடி பாவி. ஏப்பா
ஏதாவது நான் தொட்டு பேசியிருப்பேனா?
பிள்ளை முகரையும் பாரு, ரெண்டு வார்த்தை சேர்ந்தாப்புல பேச தெரியல, நீனா ஒரு பிள்ளை.
ஏன் யாருக்குடா?
எப்பா என்னப்பா இப்படி ஒரு வார்த்தை சொல்ல?
ஏய்
சோத்ததிங்க சோத்த விட்டு புண்ணாக்கேத்திங்கிற எரும மாடு.
எப்படி
அரி அரி வச்சு அல்ல அவுச்சு வச்சு திண்டு வந்திருக்கியா? மனுஷனா நீ? என்ன நினைச்சிருக்க உன் மனசுல?
சொல்றடி? அட
உனக்கு தான் பேச தெரியும் பேசியிருக்கா, வாயில ஒட்டச்சிருவே உடச்சு மூஞ்சி மோர. அப்பா
என்ன பேசவே தெரியல. நீ எல்லாம் என்ன என்ன மட்டும் பொழைக்குவ?
ரவுண்டு கொண்ட.
இங்க வா, இந்த
ஆ?
ஏய் ரவுண்டு கொண்ட.
முகரைய பாரு. உனக்கு பேச்சு இல்லைன்னு உங்க அம்மாவும் நானும் போகாத கோவில் இல்லை, ஏறாத மலை
என்னது?
வேண்டாம் சாமி இல்லை.
இல்லை, வேண்டாத சாமி இல்லை.
டேய் ஏண்டா உங்களுக்கெல்லாம் மனசாட்சியே இல்லையா?
அம்மாசி சோறு வீடு வீடுக்கு மூணு மூணு அம்மாசி வாங்கி கொடுத்தும் பேசலை.
ஏண்டா இந்த பிள்ளைக்கு இந்த பிள்ளைக்கு பேச்சு வரல.
வாங்கி கொடுத்தும் பேசலையா?
நீங்க கோயில் கோயிலா போனீங்க. இது பேசுறதுக்கு இந்த பேச்சு பேசத்தான் கூட்டு போனீங்களாடா?
எங்க இன்னும் பேச்சு வரலையே.
இப்ப பேசுறதெல்லாம் பேச்சு இல்லை. ஏண்டா சோறு திங்கிற பீதிங்கிறான்னு கேட்கிறா, அது பேச்சு இல்லை. அதெல்லாம் வாய மூடு, வாய மூடு.
நீ அவ்வளவு பெரிய வெண்ணேன்னு கேக்குற. அப்பா நான் ஏதாவது பேசுனேனாப்பா தவறு?
அது என் புண்ணியவதி. ம், நீ ஒன்றும் பேசலை, நான் தான் பேசிட்டு இருக்கேன். போதுமா?
ஓகே.
நான் கேட்கிற கேள்விக்கு கரெக்டாக பதில் சொன்னீங்கன்னா உன்னை நான் ஒத்துக்கிறேன். கலாச்சாரம் தெரிஞ்ச பிள்ளைன்னு சொல்றியா? வயசுக்கு வந்துட்டியா?
யோ பொம்பளை பிள்ளைட்ட என்னையா கேக்குற? நீ அக்கா தங்கச்சியோட பிறந்திருக்கியா இல்லையா? என்னையா மனுஷன் நீனு? உனக்கு தான் பேச தெரியும் பேசியிருக்க. ஒரு பொம்பளை பிள்ளைட்ட நாகரிகமா பேசுறதில்ல, நீ எல்லாம் மனுஷனா நீனு?
அட என்ன அட என்ன கேட்டு அட
என்னையா நினைச்சிருக்க உன் மனசுல? சே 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 கர்மம். சே சே ஆ
அட வயசுக்கு வந்தா அட எதுக்கு இப்படி தகர டப்பா கிழிச்சது மாதிரி கத்திக்கிட்டு இருக்க? சரி டீசெண்டாக கேட்கடா.
ம் பண்ணிட்டேனே.
ஏஜ் அட்டன் பண்ணிட்டியா? அந்த மயிரை தாண்டி தமிழில் கேட்டேன். அப்போ வயசுக்கு வந்துட்டீங்கன்னா உனக்கு அந்த மேட்டர் தெரிஞ்சிருக்கும், உனக்கு விஷயம் தெரிஞ்சிருக்கும்.
என்ன மேட்ரா? என்ன விஷயம்?
குச்சி கட்டினாங்களா? குச்சு குச்சு குடிச அது கன்றாய் ஒரு இளவன் தெரியல பயவுள்ளைக்கு.
அப்ப ஆ கட்டினாங்க கட்டினாங்க.
உள்ள விட்டாங்களா?
ஏதா
குச்சியத்தான்
குச்சியை உள்ள விட்டாங்க.
ஏண்டி உன்னை குடிச்சுக்குள்ள விட்டாங்களா இல்லையா?
விட்டாங்க.
உள்ள விட்டுருக்காங்க. ரைட். ஜாமான் போட்டாங்களா?
என்ன ஜாமா?
ஜாமான்.
அப்பா ஏப்பா கோவப்படுறீங்கன்னு தெரியலப்பா. அந்த ஆள் குச்சியை விட்டாங்களான்னு கேட்குறாப்புல, குச்சிக்குள்ள விட்டாங்களான்னு கேட்குறாப்புல, சாமா போட்டுட்டு போனாங்களான்னு கேட்குறாப்புல.
ஏய்
அவங்க போட்டு போய்
ஏய்
ஓ, அந்த ஜாமானா வச்சா
அட அந்த சாமான் சீர் சாமான் இல்ல நான் சொல்றது.
உங்களுக்கு அந்த விஷயம் தெரியல, உங்களுக்கு அந்த மேட்ரு தெரியல.
குடிசைக்கு வாசல்ல மூணு ஜாமான் போடுவேன்.
மூணு ஜாமான், உலக்க, விளக்கமாறு, கற்கருவா.
ஒரு உலக்க, ஒரு விளக்கமாறு, ஒரு கருக்கருவா, இது மூணும் போடுவேன்.
ஆ போட்டாங்க போட்டாங்க.
போட்டாங்களா? போட்டாங்க.
ம்,
ரைட். இது மூணு ஏன் போடுறேன் சொல்லு பாப்போம்.
பேய் பிசாசுன்னு நம்மளை வந்து பிடிக்கக்கூடாதுனால, நக்கால பிடிக்கக்கூடாதுனால
ஆ, பேய் பிசாசு நக்குது போய். ஏய், பேய் பிசாசு வயசுக்கு வந்த பிள்ளையா பார்த்து தேடி தேடி பிடிக்குமாங்க? ஏன் எங்களெல்லாம் பேய் பிடிக்காது?
பிடிக்கல பேய்க்கு.
பேய்க்கே நம்மளை பிடிக்கல, அப்புறம் நம்ம என்ன செய்யறது? போடுறது பேய்க்கல்ல, இது தமிழன் பண்பாடை கொண்டு வந்து எதுல வச்சிருக்கேன் பாரு.
ம், வேற எதுக்குள்ள?
நீ குடிசைக்குள்ள இருந்து வெளியில வர்ற பத்தியா, அப்ப உலக்கைய அப்படி தாண்டி தான் வரணும்.
ஆ வரும்போது எப்படி தாண்டி தானே வரணும்.
அப்படி நின்றுக்க. இப்ப தாண்டிட்ட உலக்கைய, ரெண்டு காலுக்கு நடுவே உலக்க கிடக்கு இருக்குன்னு நினைச்சுக்க.
இல்லையே ஏங்க, கற்பனையில ஏங்க பேச முடியும்?
அட இப்ப இங்க கொண்டாந்து உலக்கையெல்லாம் கொண்டு போட முடியாது. இது நான் அரைச்சது நான் நடமா ஒரு உலக்கையெல்லாம் கொண்டு வரேன். உலக்க நடுவில் கிடக்கு.
இல்ல
இப்போ நீ குனிஞ்சு பார்க்கணும். ரைட், உன் மனசு நினைக்கணும், நம்ம உலக்கைக்கு ரெடி ஆயிட்டோம், உலக்க பிடிச்சி வேலை பார்க்குற பொறுப்பு நமக்கு வந்துருச்சு.
என்னங்க உழைக்க காணா?
மாவடிக்கணும், நெல் குத்தணும், கம்படிக்கணும், மசாலா இடிக்கணும், அப்படி உலக்க பிடிச்சி வேலை பார்க்குற பொறுப்பு வந்துருச்சுன்னு காட்டத்தான் அந்த உலக்க. புரியுதா?
ஆ ஏன்
விளக்கமாறு போடுறான். அது ஏன் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் அதில் தான் இருக்கு.
என்ன
இந்த உலக்கையை விட்டுட்டு வேற உலக்கை தேடுனா உனக்கு விளக்கமாறு பிஞ்சு போகும் அப்படின்னு காட்டத்தான் அந்த விளக்கமாறு.
பக்கத்துல எதுக்கு கற்கருவா போடுறாங்க தெரியுமா?
சொல்லு.
ஆ, உலக்க மட்டும் புடிச்சு வேலை பார்க்குற மாதிரி இல்லை, ஒரே போடுதான் கற்கருவார்ல. பூணு கீணு கலண்டு போயிருஞ்சு அங்கே தெரிச்சு போகும்.
பிடிச்சி வேலை பார்க்குற அளவுக்குலாம் இருக்கு.
ஏன்
ஏன்னா அதெல்லாம் வேலை பார்க்கத்தான் செய்யும்.
சித்தரிக்கப்பட்டது.
ஏய் இங்கே வேலை பார்த்த உலக்கைனா கொஞ்சம் தேய்மானம் இருக்கத்தான் செய்யும்.
அது இவ்வளவு தேய்மானமா?
என்ன இவ்வளோ தேய்மானம் பார்த்த மாதிரி சொல்ற போட்டுன்னு வச்சுக்க, முகர கட்டை பாரு, முகர கட்டை புலி உருமு நல்லா அப்புறம் வந்துருப்போம்.
புலி உருமுது புலி உருமுது இடி,
நாங்க கருக்கருவா எதுக்கு போடுறதுன்னா, இதையும் மீறி கண்ணை கட்டிட்டு வேற உலக்க தேடுனீன்னா உன் புருஷன் உன்னைய குறை குறைன்னு அறுத்து போடுவாண்டின்னு காட்டத்தான் கருக்கருவா.
புலி உருமுது புலி உருமுது இடி இடி.
வயிறை புடுங்குது புலி வந்து. வா என்ன பிள்ளை
புலி மயிரை புடுங்காது. ஏ போயாங்க, தொட்டு பேசாம பேசியா?
அடையாளவா
நான் உன்னை தொட்டனா? நீ என்னை தொட்டு பேசலாமா?
நீ என்னை தொடலையா?
ஆ,
ஏண்டி குமுறு குமுறுன்னு குமுறி போட்டு தொட்ட இருக்குது.
அது குமுறுனது வேற, தொடுறது வேற.
ஏண்டி இது என்ன வயிறா மண்ணு முட்டையாது? இந்த குத்து குத்துற உன்னை தொடக்கூடாதா?
ஆ
அப்புறம் அன்னைக்கெல்லாம் போட்டு அமுக்கணும் பேசாம தான் இருந்த
ஏய், எங்க அம்மாச்சியை போட்டு அமுக்குன நீ தானா?
அம்மாச்சியா?
அது என்ன
அவர் மாமியா.
அது என்ன அந்த கிழவி உன் வளர்த்தி தான் இருக்கு கரெக்டா?
ஏன் அவர் மாமியா ஏன் வளர்த்தி தான் இருக்கும். எங்க அம்மாச்சி ஏன் வளர்த்தி தான் இருக்கும்.
அந்த கிழவிக்கு அறிவு வேண்டாமா?
ஏங்க
வண்டிக்குள்ளே படுக்கிற கிழவி ஓ சால் எடுத்து பத்தியா படுக்கிறது?
ஏன்?
நான் அப்போ தான் போயிட்டு வந்து பார்த்து சாலை பார்க்கவும் நீ தான் பற்றி படுத்திருக்கேன்ட்டு
ம் என்ன பண்ணீங்க?
பாஞ்சிட்டேன்,
புரியல. என்ன பண்ணீங்க?
செஞ்சுட்டேன்.
கிளவியவா? கிளவிக்கு தெரியுமா நீங்க செஞ்சது?
அது அசதியில் இருந்திருக்கும் போல இருக்கு.
ஆ ஆ கடைசி சீட்டில் போய் என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தீங்க?
ஒன்றும் சொல்லல. ஆனா ஏன் அங்கே தானே படுத்துருந்துச்சு அந்த கிழவி?
கிளவி முன் சீட்ல எல்லாம் படுத்திருந்துச்சு.
நான் ஸ்லிப் ஆயிட்டேனா? அதுதான் டிரைவர் சத்தம் போட்டு இருந்தாப்ல, எவன்டா கடை சீட்டில் ஓட்டையை போட்டது ஓட்டையை போட்டதுன்னு. சரி பரவாயில்ல பரவாயில்ல. அம்மா நீங்க இங்கே என்ன பண்ணுறீங்க?
மாம்பழ வியாபாரம் பார்க்குறேன்.
Come on tell me.
சக்கச்ச வந்த பழம் நாங்க இன்னைக்கு பழம்
இது எல்லாரும் வாங்க பழம், இது வழக்கு பழக்கம். ஹலோ ஹலோ ஹலோ,
எத்தனை பேருக்கிட்ட மாம்பழம் பாத்தியா?
மாட்டியா கைக்கு அடக்கமா
கைக்கு அடக்கம் புடிச்சு பார்க்க மாட்டம்மா.
இருக்கு
மாம்பழம் விற்கிறேன்.
Nice fruit, nice fruit.
ah Okay thank you.
மாம்பழம். மாதா ஊட்டாத சொத்தை மாங்காய் ஊட்டுமுடான்னா. இது என்ன சாதி மாம்பழம்?
மல்கோவா
நான் பல சாதி மாம்பழம் சாப்பிட்டேன்.
எப்படி சொல்லுங்களே, வாயை உடைக்க மாட்டேன் சொல்லுங்களே.
மல்கோவா, புதாத்தா, காசாலட்டு, பங்கனம்பள்ளி, கல்லாமணி, பாலாமணி.
ம் ம் ம்
அது இருக்கட்டும், அது வாட்டுக்கு அதை ஏன் தேடிக்கிட்டே இருக்கேன்.
ம்
இதுதான் மல்கோவா தான் எனக்கு ரொம்ப பிடிச்சது. இந்த கலருக்கே அப்படி சாப்பிடணும்னு ஆசையாக இருக்கும்.
ம் ம் ஒரு மாம்பழம் ரெண்டாயிரம் ரூபான்னு விற்கிறேன்.
எவ்வளவு
ஒரு பிள்ளையும் வாங்கிக்கல.
இந்த பயல்கிட்ட விற்காத, இவங்க திங்க தெரியாதவங்கன்னு சொன்னா கேட்குறியா?
ஏன் திங்க தெரியாது?
ஹலோ,
என்ன
பழத்தை வாங்குறேன், கத்தி எடுத்து நாளா கீத்து போட்டு நாலு பேரும் சாப்பிட்டு போவோம்.
சொன்னானா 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 கத்தியை போட்டு அறுப்பாங்கன்னு
அப்புறம் பழத்தை முழுங்க முடியும்.
வேற
சண்டாளைங்க. இந்த பழத்துல கத்தி வைக்க மனசு வருமாடா? கையே வைக்க மாட்டேன் நான். பழம் நசுங்கி போமேன்னு தெரியுமா?
உங்க பேச்ச கேட்ட
ஏறுமா? ஏய் இங்கே லூசு கழுதாக்கி வாங்க.
சொல்லுங்கள்.
மாம்பழத்தை எப்படி சாப்பிடணும் நான் சொல்லித்தரேன்.
எப்படி?
உனக்கு நக்கலா இருக்கா?
இல்ல
இல்ல, இதுக்கு காரணமே இவன் இவன்
முதல்ல
நான் ஹாப்பி.
தானா?
மாம்பழத்தை முதல்ல கையில் எடுக்கணும்.
சும்மா இருங்க. அந்த ஐயா ஒரு மாதிரியா பாத்துக்கிருக்காரு.
சும்மா தானே. இன்னைக்காவது அந்த ஐயா நான் செய்யறதா அவர் செய்யறதான்னு நினச்சி பார்க்கட்டும்.
ஓஹோ,
இவருங்க லைட்டாக ஒரு நசுக்கு நசுக்கணும், காயா பழமா.
ம் என்ன துணி துவைக்கிறீங்களா?
அப்புறம் பம்ப் பண்ணணும். அது வந்துட்டு அப்படியே இங்கே உள்ளங்கை வச்சு அப்படியே இங்கே அப்படியே தக்க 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 தக்கன்னு தேய்க்கணும். புரியுதா? அப்படி தே அப்படியே உள்ளங்கையை வச்சு கத்த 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 கத்தன்னு தேய்ச்சோம்னா அப்படி நல்லா குழக்கம்
ஆ எப்படி தேய்க்கணும்? வா. ம் பாத்தியலா?
நல்லா எடுத்து
என்னாச்சு?
பாவா பாவடா கூட கிளிதான் மாதிரி
இல்லைங்க புதுசு,
ஏங்க புது பாவாடை போய் கிளியுதா?
பாருங்க. ஏன் டவுசர் எதுங்க வச்சுக்கிறா பாருங்க.
இனிமே கிழிஞ்சிரும் போங்க.
நல்லா தேய்ச்சிட்டு நீதானா
பேக்ரவுண்டு மியூசிக் வேணாமா?
ரீரிக்காடிங்க தேய்க்கிறதுக்கு மியூசிக் கொடுறான்னா நீ குடுகுடுப்புக்காரன் கிற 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 கொடுத்துட்டு இருக்க. அப்படி நுனியை மட்டும் ஒரு கடி கடிச்சிட்டு
சாவி சாவி ஏத்துற மாதிரி.
ஆ
அப்படி அமுக்கிக்கிட்டே உறிஞ்சணும். வந்தா
என்ன வாய் வாசப்படி வரையும் போது, பக்கத்தூர் வரையும் போயிட்டு வருது.
இதுவும் நீதானா ரீரிக்காடிங்க எங்க குடு இந்த. ஏய் உறிஞ்சுறதுக்கு மியூசிக் குடுறான்னா நீ நல்லா வந்துடும் வாயிலாமா. அப்படி உறிஞ்சினோம்னா மாம்பழம் ஸ்லைஸ் சாப்பிட்ட மாதிரி குளக் குளக் குளக்குன்னு வரும்.
கொட்டை வாய்க்குள்ள போயிடாம, அதுக்கு தான் கொட்டையை அறுத்து வீசிட்டு பழத்தை சாப்பிடணும்.
நீங்கள் தான் அதை கையை வச்சு தடுத்துக்கிறணும். நீ ஆப்ரேஷன் தேட்டரில் வேலை பார்க்குற மாதிரி செஞ்சுட்டு இருக்க.
அப்படியெல்லாம் இல்லை, அனாவசியமா எங்க அம்மா பத்தி பேசாதீங்க.
மாம்பழம் விற்க வந்தா உங்க அம்மா
மாமா அம்மா வளர்த்தாரிய சும்மா.
எவ்வளவு நேரம் ஆட்டிக்கிட்டே இருப்ப. கை குலுக்க சொல்லி கொடுத்த வெள்ளைக்காரன்னு ரெண்டு உழுக்கு தான் குலுக்கினேன், நீ இருபத்தி ரெண்டு உழுக்கு குலுக்கிருக்க.
அதானே.
கை கொடுக்கறது
போதும்,
ஜாக்கி சான் கத்துப்போம்.
நான் பால் குட மாடா அடக்க போறேன்.
மாரியாத்தா வந்து இறங்குனா
மாரியாத்தாலும் உங்க அப்பத்தாலும் இல்லை, அடிச்சு அடியை சரி பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்படியே தவி தவி அழகேசன் பொட்டியில் ஏறி உட்கார போறேன். எனக்கு தோதா இருக்குன்னு வேலையை பார்க்க போறேன்.
ஐயா
இப்படி எகிரி எகிரிட்டு போறேன்னா ஒரு நாளைக்கு ஒரு நாளைக்கு ராக்கெட் இடம் மாதிரி புருட்டுங்கிட்டு போக போகுது.
ஐயோ, அப்படித்தான் போகக்கூடாது.
உனக்கு குத்த தெரியல, என்ன ராக்கெட் இங்க உன் வாயில வருது? இல்ல கேக்குறேன். இல்ல, பொட்டியில வர. உனக்கு ரொம்ப ஆசைதான். இவர் பொட்டியில ஏறி உட்காந்துருவாரா, இவர் புடிச்சுக்குவாராம்.
எனக்கு குத்த தெரியும்.
ஏய் உனக்கு தான் குத்த தெரியல பையன். ராக்கெட் இங்க உன் வாயில ஏறுது போ.
எனக்கும் போயிட்டு வா.
என்ன மூஞ்சி எட்டி பார்த்துக்கிட்டு இருக்கீங்க? போங்க.
பார்த்தேன்.
இருக்கு பெரிய உழைப்பாளி. போதும், கிச்சி கிச்சி காட்டி பாதி வாழ்க்கையை ஓட்டியாச்சு. இன்னும் பத்து வருஷத்துக்கு கிச்சி கிச்சி தான் அவர் காட்டுவார் போல.
இதெல்லாம் எல்லாத்துக்கும் காரணம் உங்க ஒப்பன் தொர்ராஜ் தான்.
ஏங்க அவர் ஏங்க ஏங்க அவரை
நல்ல பழக்க வழக்கத்தை சொல்லி கொடுப்பாரு எங்க அப்பா.
அவன் பேச்ச கேட்டுத்தான் கெட்டு குட்டிச்சவரா போனேன்.
போய் என்ன
ஏங்க எங்க அப்பா நல்ல பழக்க வழக்கத்தை தான் சொல்லி கொடுப்பாரு.
ஏங்க
கிழிச்சான்.
எங்க அப்பா எது சொன்னா நல்லதா தான் இருக்கும்.
என்
புழங்குனா பழசா போகும், புழங்குனா பழசா போகும், புழங்காதே புழங்காதேன்னா.
சரி,
அவன் பேச்சை கேட்டு இப்போ வரைக்கும் புழங்காமே போய் புழங்காமே பழசா போகும் போல இருக்கு.
இப்போ மறந்து போச்சா? இல்லை இன்னும் கொஞ்ச நாளையில மறந்து போயிருமோ?
இப்படித்தான் ஆகிப்போச்சு. நான் கண்ணில் பார்த்தே பல ஆண்டுகள் ஆகுது. ஏம்மா
என்னங்க சொல்றீங்க?
அவங்க மாமனார் வந்திருக்கார் சக்கரை செட்டியார், அவர்கிட்ட சொல்லி கொஞ்சம் காசு பணத்துக்கு ஏற்பாடு பண்ணி நம்ம வேலையை பார்க்கலாம்னு நினைக்கிறேன்.
ம் என்ன வேலை பார்க்க போறீங்க அப்படி?
நான் ஒன்று கேட்பேன், கோச்சிக்க மாட்டீங்களே?
நீங்க என்ன வேணா கேளுங்க, நான் எனக்கு கோவமே வராது, கேளுங்க.
பாத்தியா, ஒரு பொம்பளை பிள்ளை எவ்வளோ தைரியமாக நின்று பேசுது.
ம் ஆ
ஏங்க நான்
கேளுங்க, சும்மா வைக்கப்படாம.
அது என் மகளே தைரியமாக பேசுது, நீங்கள் ஆம்பளை ஆள் வெக்கப்பட்டு நிற்கிறியா?
ஆ
அவ உதுத்த சாரிங்க கோப்படாங்க, அதான் வாயில் வந்து சொல்லிவிட்டு வாங்க போகிறோம்.
ஏ வாயில வந்து சொல்லி புரியனா அப்ப மனசுல உள்ளதெல்லாம் இதானா?
மனசு மனசு வாயில் வந்தா மனசு வந்தா.
வாயில வருமா?
வாயில வந்தத ம மனசார சொல்றதில்ல.
வாயை உடைச்சிருவோமா?
நான் உங்களை ஓப்பனாக ஒரு கேள்வி கேட்கலாம்னு.
ஏ
ஏன் கோவப்படுறீங்க?
என்ன கேட்ட?
இல்லை, எதை செய்ய முடியுமோ அதைத்தானே சொல்லணும்.
நான் உங்களை ஓப்பனாக சரி விடுங்க, நீங்கள் கோவப்படுறீங்க, நீங்கள் வேணா என்னை ஓப்பனாக ஒரு வார்த்தை கேளுங்களேன்.
இங்கரியா இங்கரியா? இல்ல நான் கேட்கல, போ.
அது வேணாம்.
ஏன்
ஏமா அவர் எவ்வளோ தூரம் கெஞ்சி கேட்குறாரு, என்னன்னு இப்படி.
ம் ஏ சாக்கெட்டை கிழிச்சு போடாம போய்
உங்களுக்கு டேமேஜ் ஆகிடுச்சா,
என்னைய பார்த்தா உனக்கு என்ன அப்படியா தெரியுது?
மேரேஜ் ஆயிடுச்சான்னு கேட்க வந்தேன், டன் ஸ்லிப் ஆயிடுச்சு.
பாரு, உனக்கு அந்த மாதிரி சாபமாவே ஆகும் பாரு.
கேட்டா சொல்லுமா.
நல்ல வார்த்தை.
என்னது டேமேஜ் ஆயிடுச்சுன்னா?
உனக்கு அவர் அவர் ஒரு அண்ணன் கேட்குறாரு, தங்கச்சி சொல்ல வேண்டியானே.
யார் அண்ணே?
அப்பா
ஆமாம்
ஏய்
உங்களுக்கு மயனா?
ஆமாம், பொண்ணு பார்க்குது, அவர் மா மாப்பிள்ளை வந்து கட்டி வைப்பார் போல.
ஏய் ஏய் லூசு மாமா, உனக்கு மக, எனக்கு எப்படி தங்கச்சியாங்க?
ஆமாம், எனக்கு மக. ஆ
எனக்கு முறை.
என்ன முறை?
ஏ லூசு, ஏ லூசு மாமா,
நல்லா முறமா.
உனக்கு என்னை பிடிச்சிருக்கா?
என்ன தனியா ஆட்டிக்கிட்டு இருக்கீங்க?
என்ன பண்றது, இன்னைக்கு காலம் நம்ம தனியாக தான் ஆட்டணும் போல இருக்கு.
கொஞ்சம் கசகசன்னு இருக்கு முறுக்கு.
நீ நம்ம வாழ்க்கை ஆண்டவன் தலையில் எழுதிட்டான்.
சரி வேகமா காதலை பண்ணுங்க.
சரி தனியாக ஆடிட்டு போங்கறியா?
அது ஓகே.
ஐடியா. நான் உன்னை விரும்புகிறேன், நீ என்னை விரும்புறியா?
சரி காதலை பண்ணுங்க வேமா, எனக்கு நேரம் ஆச்சு, எனக்கு வேலை இருக்கு.
காதல பண்ண
உங்களை மாதிரி நான் வெட்டியா இல்லை, எனக்கு கதையே எனக்கு தான் கதையே.
இங்க வாங்க. இப்போ அவ்வளோ வேகமாக போய் என்ன புடுப்பான்னு சொல்லக்கூடாதுங்கடா.
ஏன்?
இன்னைக்கு நீ காதல் பண்ணும்போது வேகமாக பண்ணும்ப, நாளைக்கு கல்யாணம் முடிஞ்சு ஃபர்ஸ்ட் நைட் செய்யும்போது அப்பவும் வேகமாக செய்ய நான் போகணும்னு சொன்னீங்கன்னா டென்ஷன் ஆயிடுவேன்.
ஆ
ஏன்னா நான் கொஞ்சம் டைமிங் எடுக்கிறாள் எப்போவுமே, சொல்ல முடியாது.
எப்படி ரெண்டு வருஷத்துக்கா? ஆ எப்போ பார்த்தாலும் இந்த மாதிரி காமெடியாகவே பேசுகிறோம், உங்களுக்கு வழக்கமாக போச்சு.
என் வாழ்க்கையே அப்படி ஆகிப்போச்சுன்னா என்ன பண்றது? I love you. நீங்க சொல்லுங்க.
I love you.
ஐயோ நெஞ்ச நக்கிட்டாடா.
நான் நக்கலையே.
நான் தான் சரி விடு,
ஐயோ
நான் தான் செய்யணும்னு சொல்ல வர்றேன். உங்களை நான் லவ் பண்றேன்.
அண்ணன் லவ் பண்றாராம், ஒத்துக்கலாமாப்பா?
ஏய் அண்ணனா
அப்பா சொன்னாரு,
அவன் லூசு. ஆமா ஆமா, உங்களை நான் எப்படி என் மனசுல வச்சிருக்கேன்.
நீங்க தெளிவோ? ம்
ஏய் ரவுண்டு கொண்ட வாங்க.
என்ன அரக்கால் டவுசர்?
ஏய் ஒத்தரசா, பூங்கதவே தாழ்த்திரவாய். இந்த கதவு திறக்கவே திறக்காதா? திறவாத உண்மை.
ஏய் நீ காதல் பண்றியா இல்ல கோயில் உட்காந்து என்ன பண்ணிருக்க? அவரு பிரச்சனை
பூங்கதவே தாழ்த்திரவாய், பூவாய் பெண்பாவாய் பொன்மாலை சூடிடும் பூவாய் பெண்பாவாய்.
பூங்கதவே
நீரோட்டம் போலோடும் ஆசை நினைவுகள் பூவாகும். ஆனந்தம் ஆசை நினைவுகள் ஊர்கோலம் காதலி தான் வாழ்த்தும் காதலூரிய தாகம்.
பூங்கதவே தாத்திரவா போவா பெண்பாவா.
திருத்தேகம் எனக்காகும் மாலை பூந்தோட்டம் ஆடிடும் தோரணம் எங்கெங்கும் மாலை சூடும் மங்கையிடம் மங்கள வாழ்த்தொலி கீதம்.
பூங்கதவே வாழ்த்திடமாய்
பூவாய் பெண்
பெண்பாவாய்
பொன்மாலை சூடிடும்
பூவாய்.
பெண்பாவா.
என்ன முகரைய பார்த்துக்கிட்டு இருக்கீங்க?
ராணி, நான் ஒரு முடிவு எடுத்துட்டேன்.
ஆ என்ன?
இனி
எந்த கோயிலுக்கு விட்டு இருந்தீங்க?
ஆ ஆ
இனி தள்ளி போடக்கூடாது. நம்ம காதலிக்க ஆரம்பிச்சிட்டோம்.
ஆ ஆ
சீக்கிரம் கல்யாணத்தை பண்ணிடணும். ஏன்னா சின்னஞ்சிறுசு நம்ம ஏதாவது தப்பு நடந்து வச்சுன்னா நாளைக்கு அசிங்கத்தை நம்ம போயிடும். நம்ம ஒன்றா போகிறோம் வர்றோம்.
இன்னொரு முறை சொல்லுங்க.
இது நம்ம சின்னஞ்சிறுசுக நமக்குள்ளே தப்பு நடந்து வச்சுன்னா, அட ஏதாவது நடந்து வச்சுன்னா சொல்ல முடியாதுல்ல.
ஆ நீங்கள் என்னை தப்பு பண்ணிடுவீங்க, ஏதாவது நடந்து போயிடும்.
உணர்ச்சி வசப்பட்டுன்னு வச்சுக்க.
பெரிய காமெடி இதுதான், இந்த வருஷத்துலே பெரிய காமெடி.
அப்போ நான் செய்யவே மாட்டேங்கிறியா நீ? என்னடா அக்கிரமா இருக்கு.
சரி விடுங்க, காரச்சவுக்கு ஒரு ஆசை தானே.
சரி விடு, கல்யாணத்தை தள்ளி போடக்கூடாது.
ஆ ஆ ஆ ஏய்
சின்னஞ்சிறுசுக தப்பு நடந்தாலும் நடந்து போயிடும்.
ஏய் மைக் எடுத்து மண்டை உடைச்சு.
சரி சரி விடு விடு. இது ஆடி மாசமா போச்சு, அதான் இப்போ யோசனையா இருக்கு.
காதல் மட்டும் இப்போ பண்ணுவீங்க, கல்யாணம் இப்போ பண்ண மாட்டீங்களா?
காதலுக்கு கால நேரம் தேவையில்லை, கல்யாணத்துக்கு கால நேரம் தேவை.
வேற? ஆ
ஆவணி இருபத்தி ஏழாம் தேதி நம்ம கல்யாணம் டேட்டு குறிச்சாச்சு.
ஐ ஏங்க ஆவணி மாதம் தானே ஐயப்பங்களுக்கு மாலை போட்டு போவீங்க, இருமுடி கட்டி போடணும்.
அது அப்புறம் பார்த்துக்கலாம். ஐயப்பன் எங்கே போகிறார்? அங்கேயே தான் இருப்பார்.
புரட்டாசி தாம்மா மாலை.
ஏங்க இப்போ ஐ ஆவணிலையும் போடலையா? ஆவணி பதினஞ்சு மாலை போட்டீங்கன்னா
ஐயப்பன் எங்கேயும் போக மாட்டார், சபரிமலை தான் இருக்காரு. அடுத்த வருஷம் கூட பார்த்துக்கலாம், ஒன்றும் இல்லை. என்ன நான் இந்த இருமுடியை பார்த்துட்டு தான் நான் அந்த இருமுடியை கட்டுறதுன்னு முடிவு பண்ணிட்டேன். என்ன அது முடிவு எடுத்தாச்சுன்னா எடுத்தது மாற்றமில்ல. இரு ஆவணி இருபத்தேழு வச்சுக்கலாம். ஆனால் கல்யாணம் தான் ஆவணி இருபத்தேழு.
ஆ
ஃபஸ்ட் நைட் இன்னைக்கு
அறிவு இருக்கா? நாடகத்துக்கு வந்திருக்கான்.
பிள்ளையார் கோயில் ஆசீர்வாதத்தோடு செய்கிறோம்.
ஏ கலையரங்கத்தில் கல்யாணத்துக்கு வந்திருக்கு.
அப்ப அப் அப்ப இப்பவே அப்ப இன்னைக்கே முடி கட்டுற மாதிரி தான்
ஏங்க நாடகத்துக்கு வந்திருக்கேன் எப்படிங்க?
இன்னைக்கு கரெக்ட் கரெக்டாக இன்னைக்கு விடிய காலம் மூணு டு நாலு பிரம்ம முகூர்த்தம்.
ம்
அந்த டயத்தில் தான் நாரதர் வள்ளியின் தர்க்கம் கடுமையாக இருக்கும். நம்மளை யாரும் கவனிக்க மாட்டாங்க.
கடு
ராஜபாட்டுக்கார் உள்ள படுத்திருப்பார்ல சீனிவாசனன்.
அவர் அவர் ஆயிருக்கு போயிடுறார் தண்ணி பாட்டில் எடுத்துக்கிட்டு. பிரச்சனையே இல்லை அந்த டயத்தில்.
அப்பா அழகப்பா வெத்தலை போட வருவாங்கல்ல,
அதில் ரெண்டு கவலி வாங்கி கொடுத்துருக்கேன். இங்கனே உட்காந்து போட்டுக்கிறீங்க, வர மாட்டாப்புல.
இருக்கு.
அப்பா துறையப்பா டீ குடிக்க வருவாங்கல்ல.
கேத்தலில் போட்டு அடியில் வச்சிருவே, எடுத்துருவாப்புல, உள்ளே வர மாட்டாப்புல.
ஐயோ ஏமாந்து போக போற ராணி.
மோகன் மாமா வார பிடிக்க வருவார்ல.
அவனை பற்றி நீ கவலையே விட வேண்டாம்.
ஏன்
ஃபேனை மட்டும் திருப்பி வச்சுன்னா போதும், வார பிடிச்ச மணிக்கு தூங்குவேன்.
ஜோதியப்பா சீன் மாத்துவாங்கல்ல இன்னைக்கு?
மாற்ற மாட்டார்.
இப்போ பார்க்குற பார்வையே
நான்
ஜோதியப்பா சீன்
அப்படிதான்.
நம்ம சீன் முடிஞ்சுன்னு சொல்ல வரைக்கும் அவர் சீன் மாற்ற மாட்டார். நான் ஓகே அப்படின்னு சொன்னதும் சீன் மாற்றுவாப்பில். ஆனால் சீனில் பற்றாமல் பார்த்துக்கணும், அதான் முக்கியம்.
செந் செந்தில் அண்ணன் உள்ள வருவாங்கல்ல. என்ன உனக்கு இவ்வளோ கற்பனை ஆகாது.
யாரு
செந்தில் அண்ணன் உள்ள வந்து டீ குடிக்க வருவாங்கல்ல.
சொன்னோன்னே வெளியே வந்துட்டேன் பார்.
ஆ
ரோசக்காரன் வெளியில் உள்ளே வரமாட்டேன், நீ பயப்பட வேண்டாம்.
ஒரு நூல்
உள்ள வரமாட்டாரா?
அப்படியே வந்தான் லைட்டு இந்த கையில் ஓட்டு ஒரு அமுக்கு அமைக்கிறேன்.
ஆ
அவன் பாட்டுக்கு அங்கிட்டு கிடக்கிட்டு நமக்கு டைல்ஸ் தர இல்லை உள்ள, அது ரொம்ப முக்கியம்.
ஏன் ஏன் டைல்ஸ் தர இல்லையா?
எனக்கு அது ஒத்துக்கிறாது.
ஏன் ஒத்துக்காது? ஏன் சளி பிடிக்குமா?
அது வலிக்கிட்டு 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 போக நம்ம பெரிய நிமிஷம் வருது. அப்புறம் கடைசியில் கெட்ட வாங்கணும், இது தேவையா? அதெல்லாம் ரெண்டு தலகாணி ஒரு பெட்டுக்கு ஏற்பாடு பண்ணி செந்தில்.
எவ்வளவு கற்பனை ஒரு மனுஷனுக்கு, எவ்வளவு கற்பனை வாரு.
சரி இருக்கணும். நீ என்ன பண்ற?
எங்கேயோ போய் டைல்ஸை நக்கியிருக்காப்புல.
இன்னைக்கு என் காம களியாட்டங்களுக்கெல்லாம் நீ துணையா இருந்து, அந்த வார்த்தை சொல்லக்கூடாது இருக்குல்ல, அதுல நீ துணையா இருந்து அதுல நீ என் டெஸ்ட்ல நீ பாஸ் ஆகணும்.
ம்
பல
அப்படி பாஸ் ஆனா தான் நான் உனக்கு, இல்லைன்னா அதோட அது வழுக்கதே.
என் வாழ்க்கை
அப்புறம் வேற பாரு போய் ஒரு பிள்ளைய பார்த்து கட்டி போடுவேன். புரியுதா?
அந்த பிள்ளைய ஏமாற போகுது போங்க.
நான் சொல்றத கேள். இன்னைக்கு என்னோட சிக்ஸ்டி ஃபோர் டைப், அறுபத்தி நாலு type, front back side open எல்லாம் கிளீன் போல்ட் பண்ணிட்டு அதுல நீ பாஸ் ஆனீங்கன்னா தான் உனக்கு நான் தாலி கட்டுவேன்.
நீ
நீங்க ஃபெயில் ஆயிட்டீங்கன்னா ஃபெயில் ஆயிட்டீங்கன்னா ஃபெயில் ஆயிட்டீங்கன்னா ஃபெயில் ஆயிட்டீங்கன்னா ஃபெயில் ஆயிட்டீங்கன்னா
ஆக மாட்டேன், பாஸ் ஆயிருவேண்டி, சத்தியமா பாஸ் ஆயிருவேண்டி. பன்னெண்டு வயசுல இருந்து பிளாட்ஃபார்ம் புத்தகம் ஒன்று விடாம வாங்கி படிச்சிருக்கேன்.
எனக்கு சமய குறிப்பா
கலர் புத்தகம், ஒயிட் அண்ட் பிளாக் புத்தகம்லாம் படிச்சிருக்கேன். மாட்டுத்தாவணி ஒருத்தர் மாட்டுத்தாவணி புத்தகத்தை காமிச்சு ஏமாத்திரு குமுதம் முறுக்க வச்சுட்டு போயிட்டான். காட்டும் போது அதை காமிச்சேன், அப்படிங்கிட்டு திரும்பி இருக்குள்ள வேற புத்தகத்தை கையில் கொடுத்தா ஐம்பது ரூபா ஆகி போயிட்டான்.
இப்போ நீங்க காலை புலந்துட்டீங்க, உங்களால முடியாது போங்க.
அப்படி இல்லை, காலை புழக்கிறது உன்னுடைய வளத்துக்காக அப்படி புழக்கிறது. இப்படின்னா அப்படி போயிடும். அதுக்காகத்தான் எப்படியாவது நான் தக்கி முக்கி நக்கியாவது முப்பத்தஞ்சு மார்க் வாங்கிடுவேன்.
வாங்கலைன்னா
இந்தாம்மா அவர் என் மாமனார் என்னம்மா நினைக்கிற?
நீ போ, ஃபர்ஸ்ட் நைட்டு ஆவணி மாதம் வச்சுக்கலாம் போ.
முக்கி நக்கினார்ல.
இல்லை, நான் பஸ் ஸ்டாண்டு நடத்த ரெடியாக இருக்கேன், வாங்க.
வேற சகனம் சரியில்லை, நீ முதல்லயே ஃபெயில் ஆகிட்டான்னு கேட்டுவிட்ட, அப்புறம் மயிரா வழங்க
ஏங்க ஏங்க செந்தில் அண்ணனோட சொல்லி கட்லு மெத்தெல்லாம் வாங்கிட்டு வச்சேன். ஆ
மெத்தா கொண்டு வந்துருவேன். சரி ஆ சரி, இப்போ வேணாம், இப்போ வேணாம்,
ஏங்க எல்லாமே ரெடி பண்ணுறேன், கொண்டு வாங்க.
நீ எல்லாம் ரெடி பண்ணலாம்.
ராணி, நீ அவரை கல்யாணம் பண்ணுறது நம்ம வீட்டில் இருக்க ஒன்று தான்.
ஆ
சொன்னா கேளு, ஏமாந்து போயிடுவ.
நம்ம வீட்டில் இருக்கிற மாதிரி அவர் வீடு வசதியாக இருக்கும்னு சொல்கிறாப்புல வரணும்ல. நீ கட்லு மெத்தை பாய் தலகாணி எல்லாம் ரெடி பண்ணலாம், பால் பழம் எல்லாம் ரெடி பண்ணலாம்.
ஆ
அப்புறம் என்னங்க
ஆமா,
வா, இதெல்லாம் நீ ரெடி பண்ணுறது பெரிய விஷயம் அல்ல.
வேற?
நான் வந்ததுக்கப்புறம் நீ என்னைய ரெடி பண்ணுறதுக்கு பாரு, அதில் தான் நீ உன் கை வலிச்சாலும் வலிக்கலாம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆனாலும்
நீ அதில் கலைமாமணி பட்டம் வாங்கணும், அதுதான் உனக்கு வைக்கிற டெஸ்ட்டு. நீ அதை ரெடி பண்ணிட்டு அப்புறம்
உன்னை நான் ரெடி பண்ணி நான் பஸ் ஸ்டாண்டு நடத்தி பாலா போனேன்.
ஓகே அப்படி துப்பிட்டு போயிட்டே இருப்போ.
இப்போ வாச்சும் புரிஞ்சுக்கிட்டியே.
போ போ.